மதுரையில் ராம்ராஜ் காட்டன் ஆறாவது பிரத்யேக ஷோரூம் திறப்பு. மதுரையில் ராம்ராஜ் காட்டனின் ஆறாவது பிரத்யேக ஷோரூமை மதுரை விளக்குத்தூண் துரைக்கண்ணன் நிலக்கிழார் முன்னிலையில் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியின் தலைவரும் தாளாளருமான ஹரி தியாகராஜன் திறந்து வைத்தார். திறப்பு விழா நிகழ்ச்சியில் ஏராளமான பேர் கலந்து கொண்டனர். இந்தியாவின் பாரம்பரியமிக்க ஆடைகள் தயாரிப்பில் முன்னணி பிராண்டாக திகழும் ராம்ராஜ் காட்டன் கோவில் நகரமான மதுரையில் தனது ஆறாவது ஷோரூமை காமராஜர் சாலை சிம்மக்கல் சிக்னல் அருகே விளக்குத்தூண் பகுதியில் திறந்துள்ளது. மேலும் ராம்ராஜ் காட்டன் தலைவர் நாகராஜன் திருமணங்கள், திருவிழாக்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளுக்காக வடிவமைக்கப்பட்ட ஜாக்கார்டு பார்டர்களுடன் கூடிய வேட்டி மற்றும் சட்டை கிராண்ட் கலெக்ஷன்களான சுயம்பர கிராண்ட், பரணயம் கிராண்ட், சங்கல்பம் கிராண்ட் மற்றும் லக்ஸ் செட் ஆகிய பண்டிகை கால ஆடைகளையும் அறிமுகப்படுத்தினார். மேலும் இங்கு ராம்ராஜ் காட்டனின் விதவிதமான வேட்டிகள், சட்டைகள், உள்ளாடைகள் மற்றும் ஆண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு என ஏராளமான வகைகள் இடம்பெற்றுள்ளது. புதிய ஷோரூம் திறப்பு விழாவில் பேசிய ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் மற்றும் தலைவர் நாகராஜன் கூறுகையில், தமிழகத்தின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியமிக்க நகரங்களில் ஒன்றாக திகழும் மதுரையில் எங்களின் ஆறாவது ஷோரூமை திறப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு விருப்பமான ஆடைகளை தேர்வு செய்யும் வகையில் இங்கு ஏராளமான ஆடை ரகங்கள் உள்ளன. பாரம்பரியத்தை தினசரி வாழ்வில் கொண்டு வர வேண்டும் என்பதை மனதில் கொண்டு எங்களின் ஒவ்வொரு ஆடைகளும் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் எங்களின் இந்த புதிய ஷோரூம் மூலம் மதுரை நகர மக்களுக்கு பாரம்பரியமிக்க ஆடைகள் முதல் நவீன ஆடை ரகங்கள் வரை விற்பனை செய்ய இருக்கிறோம் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு ஓப்பன் பண்ண மிகப்பெரிய சிறப்பு என்ன, அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தியோட ஜெயந்தி நாள். மகாத்மா காந்தி அப்படின்னாலே வந்து அவருடைய தோற்றம் வந்து வேட்டியோடு இருக்கிறத எல்லா மக்களும் மனசுல பதியுறதா. அந்த வேட்டியை வந்து அவர் மாறக்கூடிய இடம் மதுரை. இந்த மதுரை மாநகரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி மா வேட்டியாக மாறி அதிலிருந்து எங்கே போனாலுமே சரி, லண்டன் போனாலும் மாந எந்த வெளிநாட்டுக்கு போனாலுமே அவர் வேட்டியோட தான் கடைசி வரைக்கும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜனவரி முப்பதுல அவர் சுடப்பட்டு இறந்த போது கூட வேட்டியோடு இருந்தார். அந்த சுடப்பட்டு இறந்த ரத்தம் தோய்ந்த வேட்டி கூட இன்னைக்கு மதுரை இருக்கிற காந்தி மியூசியத்தில் இன்னைக்கு அடையாளமாக வச்சுருக்காங்க. அவ்வளவு பெருமை இந்த மதுரை மண்ணுக்கு இருக்குது இந்த வேட்டிக்கு. அவருடைய தற்சார்பு கொள்கையில் வேட்டி ஒரு மிகப்பெரிய கொள்கை. அந்த தற்சார்பு கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு கனவை எடுத்து ராம்ராஜ் காட்டன் நனபடி நினைவு நனவுபடியாக்கி இன்று அக்டோபர் ரெண்டு மீண்டும் ஒரு பெரிய ஷோரூமை ஓப்பன் பண்ணக்கூடிய வாய்ப்பை இறையருளும் குருவருளும் ஐயா ஹரி தியாகராஜன் பொருட்களும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது மக்கள் மதுரை மக்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, மதுரை மக்களுக்கு ஒரு பெரும் மகிழ்வு, தமிழ்நாட்டு பாரம்பரியத்துக்கு ஒரு பெரிய பெருமை, இந்திய கலாச்சாரத்துக்கு பெருமை. இது எல்லாம் நம்முடைய கலாச்சாரம் உயர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை மதுரை மக்களை கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டுலேயே இங்கே ராம்ராஜ் காட்டன் ஷோரூம் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட நாலஞ்சு ஷோரூம் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடம் வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய இடமா கிடைச்சதுனால இன்னைக்கு வேஷ்டி ரகத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரகத்துக்கு மேலே தயார் பண்ணியிருக்கிறோம். அது வந்து இளைஞர்களுக்காக இன்னைக்கு இந்த வெட்டிங் கலெக்ஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அது எப்படி வேட்டி வெள்ளையிலேருந்து பட்டு வேஷ்டி மாதிரி கலரில் ஏ ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஜக்காட்டில் நம்ம சுயம்பரம் கிராண்ட் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்கோம், தீபாவளிக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது திருமண நிகழ்வுக்கு மட்டுமல்லாமல் வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, எந்த பண்டிகை, அந்த தீபாவளி, பொங்கல் எல்லா பண்டிகைக்குமே உகந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான தோற்றத்தில் இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குது, வரப்பிரசாதமாக இருக்குது. எப்படி பெண்கள் தன்னுடைய புடவையில் மிகப்பெரிய டிசைன் பண்ணி எப்படி இருக்காங்களோ அதை விட மேலே அவங்களுக்கு ஒரு கம்பீரத்தை கொடுக்குற அளவுக்கு இந்த ரகத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதுக்கெல்லாம் இடம் பத்தாதனால இதுக்காகவே தனி ஃப்ளோர் ஒதுக்கி இன்றைக்கி இதை இந்த கடையை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய தயாரிப்புகள் மதுரையில் எல்லா ஜவுளி நிறுவனத்துலையும் இருக்குது, எங்கள் கம்பெனி ஷோரூமும் இருக்குது. இதெல்லாம் மக்களிடத்து இந்த வேட்டியினுடைய கலாச்சாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். வேட்டி கட்டுவது அவமானம் அல்ல, வேட்டி கட்டுவது நம்முடைய அடையாளம் என்ற பெருமையை மதுரை மாநகரம் ஏற்கனவே பெற்றிருக்கிறது. அதை மேலும் மெருகூட்டுவதற்காக இந்த ஷோரூமை ஐயா ஹரி தியாகராஜனுடைய அவர்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை வருகிற தீபாவளிக்கு, வருகிற முகூர்த்த சீசன் அனைத்திற்கும் நம்முடைய சுதேசி பிராண்டான ராம்ராஜ் காட்டன் தயாரிப்புகளை வாங்கி அணிந்து நம்முடைய நெசவாளருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவது மட்டுமல்லாமல் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தையும் உயர்த்த வேண்டும் என்று மதுரை வாடிக்கையாளர் அனைவரையும் இருகை கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க.